எல்லோருக்கும் வணக்கம். நோய் இல்லாத வாழ்க்கை தான் குறைவு இல்லாத செல்வம் அப்படின்னு நம்ம எல்லாருமே தெரிஞ்சு தான் வச்சுருக்கோம். இன்னும் ஆரோக்கியமாக சில வழிமுறைகளை வந்து மறந்துட்டோம் இல்லையா? அந்த வழிமுறைகளை மீண்டும் ஞாபகப்படுத்திக்கலாமா? ஆரோக்கியமாக வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தினமும் வந்து கடைபிடிக்க வேண்டிய சில சின்ன சின்ன வழிமுறை தானே பாருங்களேன். தூங்க போகிறதுக்கு முன்னால் என்ன பண்ணுங்கன்னா, தினமும் கை கால்களை வந்து முகத்தையும் நல்லா கழுவிட்டு பற்களையும் சுத்தம் செஞ்சுட்டு சிறிது நேரம் வாய்க்குள்ளே தண்ணீரை வச்சு நன்றாக கொப்பளிச்சுட்டு தூங்கி பாருங்களேன், நல்லா தூக்கமும் வரும். தினமும் நல்லா தூங்கி எழுந்திரிங்க. அப்புறம் என்ன பண்ணணும்னா, மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்மளுடைய உடம்பு நம்ம வந்து செல்ஃபாக எக்ஸாமின் பண்ணிக்கணுங்க. அதாவது முகத்தில் ஏதாவது அலர்ஜி இருக்கா, ஏதாவது நம்மளுக்கு நம்மள அறியாமையே வந்து ஏதாவது காயம் இருக்கா அப்படின்லாம் பார்த்துக்கணுங்க. உணவு எடுத்துக்கிறோம் இல்லையா, அதில் தினமும் வந்து பச்சை காய்கறி பழ வகையெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தேவையான அளவு உங்கள் உடம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. முடிந்த அளவு வந்து வாகன பயணம், அதாவது வண்டியிலேயே போகாமல் அதிக தூரம் நடந்து போயிட்டு வாங்களேன், உங்களுக்கு புத்துணர்ச்சி வரும். தினமும் குறைஞ்சது 50 முறையாச்சும் நீங்கள் உக்காந்து எழுந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இடுப்புக்கும் அழகுப்படும், தொந்தி வயிறெல்லாம் குறையுங்க. குளிக்க போகிறீங்களா, ஒரு நிமிஷம் கவனிச்சிட்டு போங்களேன். குளிக்கும்போது வந்து எப்போதும் குதிகாலையும் கால் விரல்களையும் தேய்ச்சி கழுவுங்க. எந்த கால் வெடிப்பு இதெல்லாம் இருக்காது. எப்பயுமே தூங்குறதுக்கு முன்னால் வந்து படுக்கைக்கு அருகிலும் வேலை பார்க்குற இடத்துல எங்கேயுமே நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் தண்ணீர் வச்சுக்கோங்க. அப்போ தான் தேவைப்படும் போதெல்லாம் தண்ணீர் குடிக்க முடியும். எப்பயுமே தண்ணீர் வந்து பக்கத்தில் பாட்டிலில் இருக்கிறது நல்லது. சில பேர் வந்து நைட்டில் வந்து ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்துட்டு பகலில் தூக்கம் போடுறது வந்து சிறப்புங்களா சொல்லுங்கள்? அது ஆரோக்கியத்துக்கு ஏற்றது இல்லை. நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு வேறு வழி இல்லை, அவங்க லைஃபுக்கோசரம் பார்க்குறாங்க. ஆனால் வந்து டிவியும் இதுவும் மொபைலும் பார்த்துட்ருக்கவங்களுக்கு இது நல்லதாக யோசித்து பாருங்களேன். கொழுப்பு நிறைந்த உணவு இருக்குது இல்லையா, எண்ணெயில் செஞ்ச உணவெல்லாம் அதிகமாக உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. அதுவும் இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. அது வந்து உடல் அழகுக்கு ஆரோக்கியத்திற்கும் வந்து நல்லதில்லை இல்லையா? தினமும் வந்து முளை கட்டிய பயிறு, அப்புறம் வந்து கடலை, இதெல்லாம் வந்து உணவில் கொஞ்சமாச்சும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் முக்கியமாக ஒன்றுன்னா கை நகமெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நகத்தெல்லாம் வெட்டி சுத்தமாக வச்சுக்கிறது தான் உங்களுடைய கடமையாக வச்சுக்கணும். அப்புறம் என்னென்னா, அதிகமான சூடு, அதிகமான குளிர் தரும் உணவுகள்லாம் பற்களுக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்ட்டு ஞாபகத்தில் வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்ணும். முக்கியமாக வந்து இனிப்பு பலகாரம்லாம் நைட்டில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து பற்களை சுத்தம் பண்ண மறந்துடாதீங்க, தெரியுதுங்களா?
ஒன்றுமே இல்லைங்க, தினமும் காலையில் 10 நிமிஷம் நடந்துட்டு வாங்க போதும். உடற்பயிற்சி செய்யுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் வந்து நல்ல முறையில் இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.